கருவாய் உலகுக்கு முன் தோன்றி கண்ணறிவு ஒடுகான கருவும் நீ, திருவே எங்கள் செல்வமே எங்கள் புகழே நீ, செழுஞ்சுடரே செழுஞ்சுடரின் ஜோதியே நீ, கண்ணே கண்ணின் கருமணியே மணியாடு பாவாய் நீ, எளியோர்க்கு நீரும் நீ, வழிபிறந்தார்க்கு திசையும் நீ, அந்த திசையில் திகழும் இயற்கை நீ, இயற்கை சூழ் எழில் நீ, விண்ணி விண்ணில் ஒளிரும் மின்னி, ஞாயிறு நீ, திங்கள் நீ, நல்லவர் நீ, இந்த எட்டு கோடி மக்களுக்கு நல்வாழ்வு வந்த எங்கள் புரட்சி தலைவ வேண்டும்.
காட்டியாக
ஒருவன் காங்கிரசுக்கு செய்கிறான், ஒருவன் பிஜேபிக்கு செய்கிறான், ஒருவன் டிஎம் டிஎம்கேவுக்கு செய்கிறான் என்றால் அது அவனுடைய அரசியல் உரிமை. mgr தொண்டர்கள் அரசியலில் என்ன உனக்கு தோணுதோ அதை செய். எனக்கு தோணுது இப்ப திராவிட மாடல் தே வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது, நான் ஓட்டு போட்டா அப்படித்தான் போடுவேன், அதுல நீங்க தயவு செய்து குறை காணக்கூடாது. ஆனால் எவ்வளவு பெரிய கொம்பன் வந்தாலும் mgr என்கின்ற அந்த மூன்று எழுத்து மந்திரத்தை என்றைக்கும் liyathalikhan விடமாட்டான். ஒருவன் காங்கிரசுக்கு செய்கிறான், ஒருவன் பிஜேபிக்கு செய்கிறான், ஒருவன் டிஎம் டிஎம்கேவுக்கு செய்கிறான் என்றால் அது அவனுடைய அரசியல் உரிமை. mgr தொண்டர்கள் அரசியலில் என்ன உனக்கு தோணுதோ அதை செய். எனக்கு தோணுது இப்ப திராவிட மாடல் தே வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது, நான் ஓட்டு போட்டா அப்படித்தான் போடுவேன், அதுல நீங்க தயவு செய்து குறை காணக்கூடாது. ஆனால் எவ்வளவு பெரிய கொம்பன் வந்தாலும் mgr என்கின்ற அந்த மூன்று எழுத்து மந்திரத்தை என்றைக்கும் liyathalikhan விடமாட்டான். ஓட்டு போடுவது, ஓட்டு போடச் சொல்வது வேண்டுமானால் வேறாக இருக்கலாம், ஆனால் mgr ஆட்கள் அரசியலிலே இல்லாமல் இருக்கக்கூடாது. இன்றைக்கு எவனவனோ தடியெடுத்தவனெல்லாம் தண்டல்காரனாகி வந்து கொண்டிருக்கின்றான். ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன் mgr ரசிகர்களே, ஒரு காலத்திலே பத்திரிகைகள் எழுதின, இன்றைக்கு mgr க்கு இருக்கின்ற செல்வாக்கை பார்த்தால் அவரது தொப்பியையும் கண்ணாடியை மட்டுமே அனுப்பி வைத்தால் திண்டுக்கல்லிலே வெற்றி பெறலாம் என்று எடுத்து சொன்ன பத்திரிகைகளைப் போல இன்றைக்கும் சொல்லுகிறேன், அரசியலிலே எங்களுக்கு பணம் இல்லை, எங்களுக்கு பதவி இல்லை, எங்களுக்கு பட்டம் இல்லை. ஆனால் யாராவது ஒரு தலைவர் துணிந்து வெளியே வருவாரே ஆனால், இவர்களை சொல்லவில்லை, இந்த நாலு பேரை, பலாப்பழத்தை சொல்லவில்லை, இபிஎஸ் சொல்லவில்லை, இன்ன பிற தலைவர்களை சொல்லவில்லை, இன்றைக்கும் இந்த தமிழக மக்கள் ஒரு கோடி மக்களிடத்திலே mgr நாமம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கும் mgr தொப்பியும் கண்ணாடியும் சின்னமாக போட்டு தேர்தல் களத்திலே நின்றால் வெற்றி அடையும் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
சும்மா நம்ம வந்து ஏதோ எம்ஜிஆருடைய படத்தை போட்டு இப்படி விழாக்களை நடத்தி இப்படி எல்லாம் செய்வதிலே mgr நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. நம்ம மெகா டிவி ஆதவனே எம்ஜிஆரை பற்றி டெய்லி ஒரு கோடி மக்களுக்கு தகவலை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ரெண்டு கோடி மக்களா? ஆ, ரெண்டு கோடி மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இங்க ஹயாத்தும் செல்வகுமாரும் பாஸ்கரும் பாபும் நம்முடைய ரங்கராயலும் இன்னபிற தோழர்கள் பேரை சொல்லவில்லை, சொல்லின் கோச்சுக்காதீங்க. பிரதீப் நிற்கிறார், அண்ணன் எம்ஜி சக்கரவாணியினுடைய பகன் மகன் நிற்கிறாரு. இப்படி இவர்களெல்லாம் செய்கின்ற இந்த வேலைகள் என்னவென்றால், சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க, அரசியல் கூடாதுன்னு நினைக்காதீங்க. என்ன வேணாலும் அரசியலை சொல்லுங்க. அந்த அரசியலை என்ன நீ நினைக்கிறாயோ அதை சொல்லுங்கள். நீங்கள் அதிமுகவிலே இன்றைக்கு இருக்கின்ற தலைவர்களெல்லாம் எதற்காக பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் தெரியாது போல நீங்கள் நடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு தெரியும், எல்லாம் இதுதான் காரணம். அதை காப்பாற்ற வேண்டும், வழக்கிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அவர்கள் செய்வதற்கெல்லாம் ஆமாம் சாமி போட்டு சலாம் போட்டுக்கொண்டு இருப்பதல்ல எம்ஜிஆருடைய வேலை. mgr என்பவர் தனி ஒரு மனிதனாக இருந்து நூத்தி எண்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட திமுகவை தனியாக எதிர்த்த தலைவன் புரட்சி தலைவர் mgr அவர்கள். அந்த mgr இடத்திலே நாம் காட்டுகின்ற பங்கு எப்படி இருக்க வேண்டும் என்றால் விளைவுகளை ஏற்படுத்த வேண்டும். விதைத்தால் மரமாக அது வளர்ந்து வர வேண்டும். இன்றைக்கு எம்ஜிஆருடைய கொள்கைகள் எல்லோருமே சொல்கிறார்கள், ஆனால் நீங்கள் பலனில்லாமல் செய்கிறீர்கள் என்பதுதான் எனக்கு வருத்தம். நீங்கள் ஆக்கபூர்வமாக சைதை துரைசாமியிடம் பேசுங்கள், ஏன் எடப்பாடி இடத்திலே பேசுங்கள், ஏன் ஓபிஎஸ் இடத்திலே பேசுங்கள், அவர்கள் ஒத்து வரமாட்டார்கள். சைதை வேண்டுமானால் ஒத்து வருவார், ஆனால் அவர் ஏனோ நடுநிலையோடு இன்றைக்கு எதுவுமே செய்யாமல் அவர் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் பொது சேவையிலே அவரை மிஞ்ச யாராலும் முடியாது. அந்த பொது சேவையை செய்வதோடு அரசியல் சேவையை செய்யுங்கள். நான் ஆதரிப்பது இப்போதைக்கு திராவிட மாடலைத்தான் ஆதரிக்கிறேன். ஏன் என்று கேட்டால் உள்ளே வேறு ஆதிக்கம் நுழைந்து விடுமே ஆனால், நான் கேட்கிறேன், நீங்க தயவு செய்து சொல்லுங்க, ஈரோட்டுக்கும் பழனிக்கும் ரயில் பாதை அமைப்பதற்கு எவ்வளவு ஆகிறது என்று சொன்னால் ஐநூறு கோடி ஆகிறது. எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறார்கள் என்று கேட்டால் அருமை தோழர்களே, ஆயிரம் ரூபா ஒதுக்கி இருக்கிறான்னு சொன்னா நம்மளை இழிச்சவாயன் நினைக்கிறவனுக்கு நாம் புத்தி புகட்ட வேண்டுமா வேண்டாமா?
எல்லா மாநிலத்திற்கும் ஜிஎஸ்டியை கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஆள் யாரு? திமுக, அண்ணா திமுக, அதை பற்றி கவலை இல்லை. நாம் வஞ்சிக்கப்படுகிறோம், நாம் ஏமாற்றப்படுகிறோமா இல்லையா? நாம் ஏமாற்றப்படுவதை எத்தனை நாளைக்கு சகித்துக் கொண்டிருக்க முடியும்? ஆகவே நான் ஒரு முடிவை எடுத்து, நான் ஈரோடு இடைத்தேர்தல் நடைபெற்ற நேரத்திலே நான் முதல்வரோடு சந்தித்து இந்த மதவாதத்தை நான் எதிர்த்தாக வேண்டும் என்று கேட்டு அங்கே ஈரோடு தலைமை திமுக அலுவலகத்திற்கு சென்று, அருமை தோழர்களே, அங்கே நான் என்னை பேட்டி கொடுக்க சொன்னார்கள். யார்? முத்துசாமி அண்ணனும் ஏவா வேலு அவர்களும். நான் mgr மக்கள் இயக்கத்தை இங்கே ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லி திமுக தலைமை அலுவலகத்திலே ஈரோட்டிலே ஆரம்பித்தவன் இந்த liyathalikhan. தயவு செய்து மறந்து விடாதீர்கள். mgr மக்கள் இயக்கம் என்று திமுக அலுவலகத்திலே ஆரம்பிக்கக்கூடிய தைரியத்தை என்னுடைய தானை தலைவன் புரட்சி தலைவன் mgr அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக பலனளிக்கும். அந்த வகையிலே இன்றைக்கு திராவிட மாடலை நான் ஆதரித்தாலும் என்னை வெறுக்காதீர்கள். நான் mgr தொண்டன். எந்த mgr தொண்டன் அருமை தோழர்களே? அன்பாக, அறிவாக, ஆற்றலாக, பண்பாக, பரிவாக, பாசமாக நம்மையெல்லாம் கட்டி காத்த தானை தலைவன் புரட்சி தலைவன் mgr அவர்களே, நீ நிற்குமிடம் ராஜசபை, நடந்து சென்றால் போர்ப்படை என்கின்ற வரலாற்றை உருவாக்கிய எங்கள் புறநானூற்று புரவலனே, புரட்சி தலைவனே, நீ ராமாபுரம் தோட்டத்திலே இரு கரம் கூப்பி வணங்குவாயே, அந்த கைகளிலே தாமரையை பார்த்து மகிழ்ந்தோம். ரோஜாக்களை பார்க்க நினைத்தால் புரட்சி தலைவனே, உன்னுடைய கடையிதழ் சிரிப்பிலே ரோஜாக்களை பார்த்து மகிழ்ந்தோம். இன்றைக்கு யாருமில்லா அனாதையைப் போல நாங்கள் சென்று விட்டோமே என்றிருந்த நிலையை அம்மையார் ஜெயலலிதா மாற்றி அண்ணா திமுகவை கட்டி காப்பாற்றிய அந்த அண்ணா திமுக இன்றைக்கு நாளாக சிதைந்து கிடக்கிறது. அதிலே எதை தேர்ந்தெடுப்பது என்று தெரியாமல் சிந்தித்து முடிவெடுக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். தலைவர் அவர்களே, உங்களை நினைத்துக் கொண்டு எங்கள் வாழ்க்கையை ஓட்டுகின்றோம். தலைவர்களே, தலைவரே, புரட்சி தலைவனே, அன்பு நீ, அறிவு நீ, பண்பு நீ, பரிவு நீ, பாசம் நீ, பைந்தமிழின் சீரிழமை திறம் நீ, பருகா அமுதம் நீ, பாலின் நெய் நீ, பழத்தின் ரசம் நீ, பாட்டின் பண்ணும் நீ, பருதி நீ, கொல்லும் கிழமை நீ, உவமை ஒன்றுக்குள் அடங்கா உருவம் நீ, உள் நின்ற நாவிற்கு உரையாடும் புலவன் நீ, கருவாய் உலகுக்கு முன்தோன்றி கண்ணறிவு ஒடுகான கருவும் நீ, திருவே எங்கள் செல்வமே, எங்கள் புகழே நீ, செழுஞ்சுடரே, செழுஞ்சுடரின் ஜோதியே நீ, கண்ணே கண்ணின் கருமணியே, மணியாடு பாவாய் நீ, எளியோர்க்கு நீரும் நீ, வழிபிறந்தார்க்கு திசையும் நீ, அந்த திசையில் திகழும் இயற்கை நீ, இயற்கை சூழ் எழில் நீ, விண்ணி விண்ணில் ஒளிரும் மின்னி, ஞாயிறு நீ, திங்கள் நீ, நல்லவர் நீ, இந்த எட்டு கோடி மக்களுக்கு நல்வாழ்வு வந்த எங்கள் புரட்சி தலைவனே, காயாத கனிகள், மாயாத மலைகள், சாயாத மரங்கள் இவற்றினூடே தேயாத வாழ்வை தந்த தென்னவனுக்கு தென்னகத்தானுக்கு வாழ்ந்து வந்த எங்கள் புரட்சி தலைவர் அவர்களே, நீங்கள் மறைந்தாலும் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆனாலும் இன்றைக்கும் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் தங்க தலைவனே, உன் பெயரை நிலைநாட்டுவோம். உன்னுடைய உலக புகழ் பெறுகின்ற வகையிலே நாங்கள் பாடுபடுவோம். அதற்கு பாடுபட்ட இந்த அன்பு செல்வர் செல்வகுமார், ஹயாத், பாஸ்கர், பாபு, ரங்கராயல் இப்படி எண்ணற்ற தோழர்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய சிடி டிவி டிவியினுடைய யூடியூபினுடைய அதிபர் அருமை சகோதரர் ராஜு போன்றவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, இதுவரையிலே உட்கார்ந்து என்னுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் இந்த விழாவை ஆங்காங்கே காசுகள் வசூல் செய்யாமல் சொந்த பணத்திலே இருந்து போட்டு வசூல் செய்து mgr விழாவை நடத்துகின்ற அருமை தோழர்களே, உங்கள் காலடிப்பட்ட மண்ணை எடுத்து என் நெற்றியிலே பூசுகின்ற சந்தனமாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீங்கள் உழைத்த உழைப்பிலே சிந்திய நெற்றி வியர்வையை நாங்கள் புண்ணிய நீராக கருதி எடுத்து நெஞ்சிலே பூசிக்கொண்டு உங்களுக்கு எங்கள் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்து, புரட்சி தலைவன் mgr புகழை ஒழிக்க ஒருவனல்ல ஓராயிரம் பேர் திரண்டாலும் அவர்களது கோட்டை கொத்தளம் கொழுமண்டபம் ஆலம்பு சேனை படை ரதகஜ துரகபதாதிகள் அத்தனையும் தூள் தூளாக்குங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.